அனைவருக்கும் வணக்கம். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி வட்டம் K.Pothampatti யில் அமைந்திருக்கக்கூடிய டோலிஸ் கென்னலினுடைய அடுத்த வீடியோ பதிவு. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு நான்கு மாதங்கள் நிறைவடைந்த சிப்பிப்பாறை குட்டி. இந்த சிப்பிப்பாறை குட்டி இப்போ நிறம் நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரம்பை கருமூஞ்சி. வயசுன்னு பார்த்தீங்கன்னா சரியாக நாலு மாதங்கள் நிறைவடைந்த நிலையில் தற்போது விற்பனைக்காக இந்த குட்டி வந்து இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த குட்டியினுடைய அம்மா பார்த்திங்கன்னா பாசம், அப்பா பார்த்திங்கன்னா மாஸ்க். பாசத்தினுடைய அம்மா அப்பா அப்படின்னு பார்த்திங்கன்னா பாசத்தினுடைய அம்மா கில்லி, பாசத்தினுடைய அப்பா புல்லட். அப்போ புல்லட்டோட மகள் வழி பேரன். இந்த நாயினுடைய இந்த குட்டியினுடைய அப்பா பார்த்திங்கன்னா மாஸ்க்கு. இந்த மாஸ்க்கு அப்படின்ற நாயினுடைய அப்பா நாயினுடைய அம்மா அப்பா பார்த்திங்கன்னா ரோஜா வேல்ஸ். அப்போ வேல்ஸினுடைய மகன் வழி பேரன், புல்லட்டினுடைய மகள் வழி பேரன், வேல்ஸினுடைய மகள் மகன் வழி பேரன் இந்த குட்டி. இந்த ரெண்டு லைனேஜையும் நம்ம கலக்கும்போது பார்த்திங்கன்னா குட்டிகள் வந்து ரொம்ப அருமையாக வரும், ரொம்ப தரமாக வரும். இதில் உள்ள குட்டிகள் வந்து நம்ம ஏற்கனவே வச்சுருக்கோம். அந்த குட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக வந்துக்கிட்டு இருக்குது. ஜம்போ இருக்குது, நம்மக்கிட்ட டாஸ் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த கில்லியினுடைய வாரிசும் புல்லட்டினுடைய வாரிசு அந்த மாதிரி நம்ம கலந்து எடுத்தது தான். மாஸ்கினுடைய வாரிசு, அதாவது இந்த வேல்ஸ் லைனேஜையும் இந்த புல்லட் லைனேஜையும் கலந்து எடுத்தது தான். அப்படி எடுக்கும்போது நல்ல ரிசல்ட் இருக்கும். இந்த குட்டி பார்த்திங்கன்னா நல்ல மடிகாது, கரம்பை நிறத்தில் கருமூஞ்சி, நல்ல அருமையான மடிகால், நல்ல ஹெவி போனுன்னு சொல்லக்கூடிய அந்த அந்த மாதிரியான ஒரு குட்டி. இப்போ ஒரு மாதம் முப்பது நாள் நாற்பது நாளில் நீங்கள் குட்டி எடுக்கும்போது அந்த குட்டி என்ன மாதிரியான சைஸில் வரும், நல்லா வருமா இல்லை வராதா, எப்படி வரும் அப்படின்ற நிறைய கேள்விகள் நமக்கு இருக்கும். இப்போ அதே குட்டி நம்ம மூணு மாதம் நாலு மாதத்தில் எடுக்கும்போது நம்ம ஈஸியாக அந்த ஒழுக்கம், அந்த ஒரிஜினாலிட்டி, அந்த குவாலிட்டி அது எல்லாமே நம்ம எளிய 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 முறையில் நம்ம ஈஸியாக பார்த்துடலாம். பார்த்த உடனே நம்ம சொல்லிடலாம், இது சிப்பிப்பாறை மூணுலேருந்து நாலு மாதம் இருக்கும், நல்ல லைனேஜாக இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்த உடனே சொல்லிடலாம். அப்போ இந்த மாதிரி ஒரு ஷோவுக்கு எடுத்துகிட்டு போகணும், இமீடியட்டாக ஷோவுக்கு எடுத்துகிட்டு போகணும் அந்த மாதிரி. இல்லை நம்மகிட்ட இருக்கிற ஏற்கனவே இருந்த வளர்ந்த நாய்கள், பெரிய நாய்கள் தவறிடுது, டக்குன்னு அதை ரீப்ளேஸ் பண்ணணும் அந்த மாதிரி. இல்லை நம்ம பொடி குட்டியாக எடுத்துகிட்டு போய் நம்மளால் வளர்க்க முடியாதுங்க, அது நிறையா வந்து நோய்வாய்ப்பட்டு இறந்து போகுதுங்க அப்படின்ற கண்டிஷனில், இந்த மாதிரி கண்டிஷனில் இருக்கிறவங்க இந்த குட்டியை தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம். குட்டியின் விலை இருபதாயிரம். நாலு மாதம் நம்ம வளர்த்துருக்கோம். அது போக எல்லா அனைத்து தடுப்பூசியும் போடப்பட்டிருக்கு. நன்றி, வணக்கம்.